மாநில மாநாடு மதுரையிலே நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த மாநாட்டிலே பங்கேற்றவர்கள் என்ற முறையில் நானும் தோழர் எஸ் பெருமாள் அவர்களும் இந்த அரங்கத்திலே இருக்கிறோம் எங்களுக்கு ஐம்பது ஆண்டுகள் கழித்து பதினாறாவது மாநாட்டில் பங்கேற்கிற ஒரு பெரும் வாய்ப்பு என்னை பொறுத்தவரை அதற்காக இயற்கைக்கு நன்றி சொல்லுகிறேன் என்னோடு இணைந்து பயனாற் பயணம் செய்து சொன்னால் என்னை ஒரு வகையில் பாதுகாத்த எனது இணையருக்கு நன்றி சொல்லுகிறேன் இல்லை என்றால் ஐம்பது ஆண்டுகள் கழித்தும் இப்படி வந்து நின்று பேசியிருக்க முடியாது ஆனால் ஒரு விஷயத்தை நேரம் கருதி சட் சட்டென்று சில அம்சங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நாங்களெல்லாம் மதுரையிலே கூடிய பொழுது இன்று எழுந்திருக்கக்கூடிய இந்த மனுவாத மதவெறி பேர் அபாயம் என்பது அன்றைக்கு இல்லை இந்த அளவுக்கு வெறுப்பு என்பது கொற்றமாக அரியணையிலே ஆட்சி அதிகாரத்திலே ஆதிக்கத்திலே கொழுவிற்று இருக்கக்கூடிய சூழல் அன்றைக்கு இல்லை பொதுவாக நாங்கள் பேசினோம் மதவெறி கூடாது சாதி வெறி கூடாது இனவெறி கூடாது என்று நாங்கள் பேசியிருக்கிறோம் கொள்கை அறிக்கையிலே கூட குறிப்பிட்டிருக்கிறோம் உண்மை ஆனால் நாங்கள் அன்றைக்கு எதிர்பார்க்கவில்லை மனுவாத மதவெறி சிவில் அமைப்பாகிய ஆர் அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்றும் இன்றைக்கு தொடர்ந்து பதினோரு ஆண்டுகள் மோடி தலைமையிலே ஒன்றியத்திலே இந்த நாட்டிலே ஆட்சியில் இருக்கும் என்பதை நாங்கள் அன்றைக்கு நினைக்கவில்லை இதான் உண்மை சரித்திரம் என்பது ரொம்ப தொலைநோக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கோட நோக்கி அடுத்தடுத்த கட்டமாகத்தான் போயிட்டு இருக்கு ஆனால் குறுகிய காலத்தில் பார்த்தால் நாம் எல்லாம் எதிர்பாராத நிகழ்வுகள் அல்லது விபத்துக்கள் நடக்கத்தான் செய்யும் அதுதான் வரலாறு அப்படி ஒரு பேராபத்து இன்றைக்கு வந்திருக்கிறது ஆகவேதான் இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பு வெறுப்பின் கொற்றம் வீக ஆம் வெறுப்பு இன்றைக்கு ஆட்சியில் உட்கார்ந்திருக்கிறது அது பாபர் மசூதியை இடித்துவிட்டு அதனிடத்தில் கட்டப்பட்ட அயோத்தி ராமர் கோயில் மீது காவிக்கொடியை ஏற்றி இருக்கிறது காவிக்கொடியை ஏற்றி இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி பேசினார் தர்ம கொடி விட்டது ஆக தான் அவங்களுக்கு தர்மம் அது இப்ப ஒண்ணு சட்டன்னு சொல்ல வேண்டாம் ஆகவே மனு தர்மம்னு சொல்லாம மனுவை விட்டு தர்மம்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆனா ஆதி காலத்திலிருந்து நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் தர்மம் என்றாலே அது மனு தர்மம் தான் மனு தான் அந்த அதர்மத்தினுடைய கொடியை தான் ஏற்றி விட்டதாக கொக்கூடிய ஒரு பிரதமர் இந்த நாட்டிலே இந்த நிலையை நாங்கள் அன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எதிர்பார்க்கவில்லை உண்மையை சொல்லுகிறேன் குருநாதர் ஆர் எஸ் எஸ் சர்ஜங் சலக் அகில இந்திய தலைவர் மோகன் பகவத் அவர் சில நாட்களுக்கு முன்னே நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது அதில் அவர் பேசுறாரு இந்தியாவும் இந்து மதமும் ஒண்ணுதான் இந்த நாட்டை இந்து ராஷ்டிரம் என்று தனியாக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை சொல்ல வேண்டிய வேலையே கிடையாது அப்படி என்றில் நடப்பில் அவர்கள் இந்து ராஷ்டிரத்தை அதாவது மனு ராஷ்டிரத்தை கொண்டு வந்து விட்டார்கள் அல்லது கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள் இது ஆர் தலைவருடைய ஒப்புதல் வாக்கு மூலம் நீங்க மனு தர்ம சாஸ்திரத்தை வாய்ச்சு பார்த்தீங்கன்னா அதுல பிற வருணத்தவர் மீது எவ்வளவு வெறுப்பு மண்டி கிடக்கிறது என்பதை ரொம்ப ஒரு நாலு பக்கத்தை சரத்தை படிச்சாலே தெரியும் அந்த மனு ராஷ்டிரம் இங்கே வந்துவிட்டது நாங்கள் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்தியா என்றாலே இந்து மதம்தான்

ஆனா இவர் சொல்றாரு இந்தியா இந்து மதம் தான் சாதாரண இந்து மக்களுக்கு அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கக்கூடும் நம்ம தான் நம்மளை அப்ப நம்முடைய சகோதரர்கள் ஆகிய முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் சீக்கியர்கள் பார்சிகள் இவர்கள் இந்தியர்கள் இல்லையா இந்தியர்கள் இல்லை இந்தியா என்றால் இந்து மதம்தான் என்று ஒரு வெறுப்பை ஒரு வெறுப்பு கோட்பாட்டை கொடுவரமான ஒரு வெறுப்பு கருத்து இலை இந்த ஆட்சியாளர்களுடைய குருவீடம் இன்றைக்கு முன்வைக்கிறது துணிவோடு இதை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அதைத்தான் நான் வேதனையோடு சொல்கிறேன் இது இந்தியாவை இந்த மாதிரியான ஒரு சித்திரத்தை காண்பிக்கிறார்னு பார்த்தா அடுத்த ஒரு ரெண்டு நாட்கள்ல அதே மோகன் பகவத் ஒரு அற்புதமான வாக்கியத்தை சொல்லியிருக்கார் இல்லை எனில் உலகமே இல்லை நான் அசந்து போயிட்டேன் நான் கூட இது வரைக்கும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரம்லாம் இந்தியாவுக்கு தான் எதிரின்னு நினைச்சேன் உலகத்துக்கு எதிரி ஆமா இந்துக்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை இப்படி பார்த்தா இந்துக்கள் தான் உலகம் அப்ப கிறிஸ்தவர்கள் இருந்து பிரயோஜனம் இல்லை முஸ்லிம்கள் இருந்து பிரயோஜனம் இல்லை சீக்கியர்கள் இருந்து பிரயோஜனம் இல்ல பார்சிகள் இருந்து பயன் இல்லை எந்த அளவுக்கு பிற மத வெறுப்பு இந்த குருஜியிடம் இவர்களுடைய குருநாதரிடம் இருக்கிறது இதை எதிர்த்து ஒரு பேச்சு பாஜக தலைவர்களிடம் இருந்து அவர்களுடைய அரசியல் பிரிவிடம் இருந்து நீங்கள் வந்து நீங்கள் கேட்டதுண்டா மாறாக புகழ்கிறார்கள் இது கடைசியா பிராக்டிக்கலா நடைமுறையில் எப்படி வருது உத்தரப்பிரதேச சார்ந்த ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு இந்தியானா இந்து தேசம்னா அவர் சொல்றாரு ஆமா இந்தியானா இந்து தேசம்தான் ஆகவே மசூதிகள் எல்லாம் பூட்டிடணும் மதராசாக்களை எல்லாம் மூடிடணும் உத்தரப்பிரதேச அமைச்சர் போன மாசம் ஆக இது வெறும் பேச்சு செயல் அதுதான் இன்றைக்கு வப்பு வாரிய திருத்த சட்டமாக சரியா சொல்லப்போன வப்பு சொத்துக்களை திருடுகிற சட்டமாக திருட்டு சட்டமாக வந்திருக்கிறது அந்த வெறுப்பின் வடிவம் சட்ட வடிவம் இப்ப நான் இதெல்லாம் சொல்லும் பொழுது வெடுங்க அகில இந்திய அளவுல ஏதோ வடக்க பேசிட்டு இருக்காங்க ஒன்று இது தமிழ் மண் நாமெல்லாம் தமிழர்கள் இங்கே எல்லா ஒண்ணும் வந்துடாதுங்க வந்துருச்சு முந்தா நாள் திருப்பரங்குன்ற வந்துருச்சு நேற்று திருப்பரங்குன்ற ஆச்சரியமா இருக்க நான் கூட நேற்று டிவியில நடந்த விவாதத்துல பாஜக காரங்க பாஜக ஆதரவாளர்கள் ரெண்டு பேர் அவங்கள நோக்கி நான் அதான் கேட்டேன் மூணாம் தேதி எங்கள் அம்மாலாம் சொல்லணும் பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லணும் அந்த தேதியை ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே கிளியாஞ்செட்டிலாம் எடுத்து வச்சு அழகழகாக அதெல்லாம் இது பண்ணி விதவிதமான குத்து விளக்க வச்சு வீட்டு முன்னாடி வைக்கும் நான் வெளியில் வந்து பார்ப்பேன் ஆசையாக இருக்கும் தெருவே ரொம்ப அழகாக நம்முடைய அந்த அழகுணர்ச்சியை பாருங்கள் ஏழைகளாக இருந்தாலும் மத்தியதர தர வர்க்கத்தவறாக இருந்தாலும் அன்றைய தினம் அத்தகைய அழகுணர்ச்சியோடு விளக்குகளை மூணாம் தேதி வழக்கமாக ஏற்றுகிற அந்த பெரிய தீபம் குன்றத்தின் உச்சியிலே ஜோலித்தது அந்த ஊர் மக்கள் மட்டுமல்ல இருந்து வந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவர்களுடைய மொழியிலே சொல்லுகிறேன் அந்த ஜோதியை தரிசித்தார்கள் வணங்கினார்கள் வழிபட்டார்கள் முடிஞ்சு போச்சுல நான் விவாதத்துல கேட்டேன் ஐயா மூணாம் தேதி முடிஞ்சு போச்சு நாலாம் தேதி ஒரு தூணில் ஏற்றணுங்கிறீங்க ஜோதி நான் இப்போ தான் அந்த தூண் படத்தை பார்த்துட்டு வந்தேன் அந்த தூண் எப்படி இருக்கு நமக்கு இந்த நிலத்தை சுற்றி வர வேலி கட்டுறதுக்கு கல் தூண் நடுவோம்ல நீங்கள் பார்த்தீங்களா அந்த தூண் அந்த கல் தூண் மாதிரியே இருக்குது நான் பார்த்து சும்மா நே அப்படித்தானங்க இருக்குண்ணா அவரில் ஒருத்தர் ஆமான்ட்டாரு ஆமாம் ஆமாம் கல் தூண் மாதிரி தான் அந்த கல் தூண்ல எப்படி இந்த மகா தீபத்தை ஏற்ற முடியும் நான் பக்தர்களுடைய இருந்தே கேட்கிறேன் சூடத்தை வேணா வச்சு கொளுத்தலாம் அந்த தூண்ல தீபத்தை எப்படியாக ஏற்ற முடியும் அதைதான் மும்முத நாள் ஏத்தி மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்களே பதிலே சொல்லலாம் அப்பதான் நான் அந்த வாக்கியத்தை சொன்னேன் உங்களுடைய நோக்கம் தீபம் அல்ல அந்த இடம் அந்த இடத்தை கைப்பற்ற வேண்டும் காரணம் பக்கத்திலே தர்கா இருக்கிறது சங் பரிவாரம் மத ரீதியான கிளப்புகிறது கோவில் ரீதியான கிளப்புகிறது என்பது மட்டுமல்ல அவர்கள் கிளப்புறாங்க ஒரு பிரச்சனை அங்க ஒரு மசூதி இருக்கும் அல்லது குறைந்தபட்சம் ஒரு தர்கா இருக்கும் அதாவது ஒரு முஸ்லிம் யானி அல்லது அரசருடைய சமாதி இருக்கிற இடம் தான் தர்காது பாபர் மசூதியிலிருந்து எங்களுடைய குன்றத்து கோயில் வரை வந்து விட்டது ஆக இது ஏதோ வடக்கே நடக்கிற பேச்சு என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள் அவர்கள் அலைகிறார்கள் இன்று மாறு மாதத்திலே தேர்தல் வரப்போகிறது தமிழ்நாட்டிலும் ஓர் அயோத்தி கிடைக்காதா என்று அழைகிறார்கள் அவர்களுடைய நோக்கம் பக்தி அல்ல அரசியல் உத்தி மக்களை மதத்தின் அடிப்படையிலே பிழந்து தங்களுக்கான வாக்கு வங்கியை உருவாக்குவது அதை தவிர அவர்கள் வேறொன்றும் அறியார்கள் பராபரமே அந்த வேலை இன்றைக்கு இங்கே நடக்கிறது கேட்டால் அவர்களும் சொல்லிக் கொள்கிறார்கள் தமிழ் கடவுள் முருகன் அந்த முருகன் அவருடைய குன்றின் மீது தீபம் ஏற்றக்கூடாது என்று இந்த அரசு சொல்லுகிறது பல அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லுகிறார்கள் இது நியாயமா இது இந்து விரோத செயல் இது முருகனுக்கே அடக்கு அடுக்குமா அதுல நேற்று வாரத்தில் ஒருத்தர் இது கடவுளுக்கே அடுக்குமாறு நான் கேட்டேன் கடவுளுடைய ஏக பிரதிநிதி அவங்களை நியமிச்சிருக்காரா கடவுள் உங்க சர்டிபிகேட்டை காமிங்க அவங்க எப்படி சர்வ சாதாரணமாக மதத்தை கடவுளை பயன்படுத்துகிறான் உண்மை என்னன்னா உண்மையிலேயே தமிழ் கடவுள்தான் என்றால் நான் அடுத்து ஒரு வாதத்தை முன் வச்சேன் நீங்க தயவுசெய்து யோசிச்சு பார்க்கணும் தமிழ் கடவுள் நீங்களும் ஒப்புக்கொள்றீங்க நல்லது அப்படி என்றால் தமிழ் கடவுள் இருக்கக்கூடிய இந்த குண்டத்திலாவது அவனுடைய கருவறையிலாவது தமிழில் மட்டுமே அர்ச்சனை தமிழில் மட்டுமே வழிபாடு என்று நீங்கள் கேட்க தயாரா அடுத்து சொன்ன இந்துக்களை பற்றி பேசுகிறீர்கள் இது இந்து விரோத அரசு இந்த மாநில அரசு என்று சொல்றீங்க நான் கேட்கிறேன் இங்க இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் எந்த ஜாதியாக இருந்தாலும் உரிய பயிற்சி பெற்றால் அவர்கள் இந்த குன்றத்தின் கருவறையிலே அர்ச்சகர்களாக இருக்க வேண்டும் தயாரா இந்த ரெண்டு கேள்வியை எழுப்பினேன் முத கேள்விக்குள்ளேயே போகல பாஜக ரெண்டாவது கேள்விக்கு என்ன தெரியுமா சொன்னாரு அருணன் வந்து இந்த மாதிரி அர்ச்சகர் பிரச்சனை எல்லாம் கிளப்புறாரு இதே மாதிரி பிற மதங்களை நோக்கி கேள்வி எழுப்புவாரா ஏண்டா ஓ வீட்டில் கோலாருன்னா உண்டு உண்ணுன்னு சொல்லு இல்லாட்டி இல்லைன்னு சொல்லு எல்லாம் நல்லதாயா இருக்கு இல்லை இல்லை ஏற்ற விட்ட பாருங்கன்னா இது என்ன பாருவேன் என்ன அடுத்த வீட்டை ஏட்டி எட்டி பார்த்துட்டுங்க என்னை மடக்கிறதா நினைச்சுக்கிட்டு மற்ற மதத்தவரை பற்றி இப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்புவீர்களா நான் சொன்னேன் கண்டிப்பாக எழுப்புவேன் ஆனால் இந்தியாவினுடைய மிகப்பெரிய மதம் என்று நீங்கள் சொல்லுகிற அது இந்தியா என்றால் இந்து மதம் என்கிறீர்கள் கணக்குப்படி பார்த்தாலும் இந்துக்கள் இந்தியாவில் எண்பது சதவீதம் தமிழ்நாட்டில் எண்பத்தெட்டு சதவீதம் ஆகவே எந்த ஒரு நல்ல சீர்திருத்தமும் இந்து மதத்திலிருந்து தான் ஆரம்பமாக வேண்டும் முதல்ல நீங்க ஆரம்பிக்க அடுத்து அவங்கள நோக்கி கேட்போம் நிச்சயம் கேட்போம்னு பதிலை சொல்ல ஏன்னா நாம புரிந்து கொள்ளணும் இவங்க எவ்வளவு சாதுரியமானிகள் மாநிகள் தந்திரசாலிகள் மதுரைக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும்போது இவங்க என்ன மாதிரி பிரச்சனை எடுக்குறாங்க அதுவும் தமிழ் கடவுள் அப்படிங்கிறாங்க ஆனா வேடிக்கை என்னென்னா பொதுவா முருகன் அப்படின்னு சந்நிதானத்தில் தான் போடுவாங்க இவங்க பாரத் மாதா கி ஜெய்ன்னு போட்டாங்க நாம் தயவு செஞ்சு நம்ம யோசிச்சு பார்க்கணும் ஒரு விஷயம் உண்மை சங்க இலக்கியத்திலே முருகனை பற்றி வருவது என்பது உண்மை அங்கே கொற்றவை வழிபாடு இருக்கிறது நடுகள் வழிபாடு இருக்கிறது கூடவே முருக வழிபாடும் இருக்கிறது வேட்டை சமுதாயத்திலேயே கபிலர் அற்புதமாக பாடியிருக்கிறார் சங்க இலக்கியத்தில் மிக அதிகமான பாடல்களை பாடியவர் ஆனா எப்படி தெரியுமா நம்மால் அந்த முருகனை பற்றி சொல்றாப்ல அதன் மூலமாக அன்றைய வாழ்க்கை சித்திரத்தை பிரமாதமாக கவில வண்ணிக்கிற ஒரு பெண்ணுங்க அந்த குடும்பத்தில் சும்மா சொன்னி சுணங்கி விழுகுது நம்ம மொழியில் பேசுகிறேன் தாய்க்கு ஒரே கவலை என்ன வியாதியோ என்னமோ முருகன் தான் வந்து பிடிச்சி ஆட்டுறான் தான் மகளை அப்படின்னு நினச்சி அந்த அம்மா என்ன பண்ணிச்சான் வேத நாட்டம் ஆடுகிறவனை கூப்பிட்டு வச்சு அந்த ஆட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுது வேளாண் நாட்டக்காரன் வந்து காய்களை உருட்டி சோழி போட்டு சோழிகள்லாம் போட்டு பார்க்குறான் அப்போ அப்போவே அதெல்லாம் இருந்திருக்கு இதெல்லாம் நமக்கு தெரியுது ஆனால் இதில் வந்து முத்தாய்ப்பு வந்து என்னான்னு இந்த காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல அந்த தலைவியினுடைய தோழி தோழி மனசுக்குள்ள நினைக்கிறா ஏப்பா இந்த அம்மாவுக்கு தான் ஒரு வரமும் தெரியல என் தலைவி வந்து காதலில் ஈடுபட்டிருக்கிறார் இருக்கிறாள் காதலில் நினைத்து ஏங்கியதால் இந்த சொணக்கம் ஆனா தாய்க்கு தெரியல முருகா இந்த வந்து இறங்குறா இறங்கி இருக்கிறாயே முருகா உனக்குமா தெரியாது என் தலைவியுடைய உண்மை நிலைன்னு தமிழ் புலவ இருக்கான் இங்க கடவுளிக கொண்டாந்து எங்க கொண்டாந்து நிப்பாட்டி நம்மால ஆகவே இந்த மாதிரியான சங்க இலக்கியத்தை உருவாக்கி இருக்கா நம்முடைய முன்னோர்கள் அதையும் விமர்சனபூர்வமாக பார்க்க வேண்டும் அது காட்டுகிற சமுதாய வாழ்வு எத்தகையதாக இருந்து என அறிய வேண்டும் அறிவியல் பூர்வமாக சரித்திர நோக்கிலே அதை அணுக வேண்டும் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் கடந்த கால இலக்கியம் எல்லாம் ஒன்றுமில்லை அல்லது இருப்பதெல்லாம் அதிலே எல்லாம் வெறும் மோசம்தான் என்பது போல நீங்கள் அல்லது நான் போய்விடக்கூடாது ஆனால் அந்த நிலைப்பாடுதான் சங்கிகளுக்கு இருக்கு நான் சவால் விட்டு கேட்கிறேன் நீங்க யாராவது எந்த ஒரு முக்கியமான சங்கிமாராவது சங்க இலக்கியத்தை போற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா சிலப்பதிகாரத்தை பாராட்டி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா மணிமேகலையை படித்து வந்து புகழ்ந்ததுண்டா இது பெரியார் மண் அல்ல நாயன்மார்கள் மண் யாரு நம்ம தமிழிசை சகோதரி இது பெரியார் மண் அல்ல ஆழ்வார்கள் மண் நான் சொல்றேன் பெரியார் மண் இல்லைன்னு கூட சொல்லு இது பெரியார் மண் அல்ல இது இளங்கோவடிகள் மண் இது பெரியார் மண் அல்ல கபிலர் மண் இது பெரியார் மண் அல்ல எங்களுடைய மதுரை சீத்தலை சாத்தனார் மண் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அங்கதான் இருக்கு அந்த நுணுக்கம் தமிழனுடைய இந்த நல்ல மரபுகளை அவனுடைய இலக்கிய வளத்தை அதனுடைய ஆற்றலை அதனுடைய தொன்மையை சங்கியுமார்கள் ஏற்க மாட்டார்கள் இதோ காசியிலே சங்கமம் பிரதமர் மோடி அன்பழைப்பு அன்பழைப்பு விடுக்கிறார் வாருங்கள் வாருங்கள் அவருடைய மனதின் குரலிலே அது நடுவுல வருது கேட்டீங்களா நான் கேட்கிறேன் தமிழ் சங்கமும் காசியில் நடத்துறீங்க தமிழ் சங்கம்னா அது முதல்ல தமிழ்நாட்டில் நடக்கணும் அதுவே கூத்து சரியாக காசியெல்லாம் நடத்துறீங்க ஆனால் தமிழனுடைய இந்த பெருமையை இந்த பெருமை மிகு இலக்கியங்களை நீங்கள் பேசுவீர்களா உங்களுக்கு தெரியுமா இந்த ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன் நான் என்ன பண்ணேன் இந்த காசி சங்கமம் அவங்களுடைய அதிகாரபூர்வ இணையதளத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்க போனேன் அவங்க நான்காவது முறையாக இந்த சங்கமத்தை நடத்துகிறாங்க அதில் அவங்க சொல்லுகிற செய்தி வந்து என்ன தெரியுமா இந்திய மொழிகள் அனைத்தும் ஒரே மொழியில் இருந்து பிறந்தவைதான் என்பதை சொல்லுவதற்காகத்தான் இந்த சங்கம் இந்தியாவில பல மொழி குடும்பங்கள் இருக்கின்றன இரண்டு முக்கிய மொழி குடும்பங்கள் ஒன்று சமஸ்கிருத மொழி குடும்பம் இன்னொன்று திராவிட மொழி குடும்பம் இதை ஏற்பதில்லை அவர்கள் இதை தமிழர்களுடைய நெஞ்சிலேயே ஏற்றுவதற்காக காசியிலே தமிழ் சங்கமம் ஆக இத்தகைய அக்கிரமங்கள் தினம் நடந்து கொண்டிருக்கின்றன இவ்வளவும் எதன் அடிப்படையில் பிரமத வெறுப்பின் அடிப்படையில் அதே தமிழர்கள் என்று இது பல தேசிய இனங்களை கொண்ட பல மொழி பேசுகிற தேசிய இனங்களை கொண்ட ஒரு மகத்தான நாடு நமது இந்தியா என்கிற பார்வை இல்லாமல் எல்லாமே சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்தது எல்லாமே வேதத்திலிருந்து வந்தது என சொல்லுகிற அதன் காரணமாக பிற மொழிகள் மீது பிற மொழி இலக்கியங்கள் மீது காட்டுகிற வெறுப்பு விதவிதமான வெறுப்புகள் இன்றைக்கு மண்டி கிடக்கின்றன ஒரே ஒரு அன்பான வேண்டுகோளை விடுத்து நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன் நண்பர்களே நாமெல்லாம் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் இத்தகைய வெறுப்பு மண்டி கிடக்கும் பொழுது அன்பே அறமனை எழ வேண்டாமா நம்முடைய எழுத்தாளர்கள் எழ வேண்டாமா நம்முடைய கலைஞர்கள் எழ வேண்டாமா நம்மால் பல பேர் அவங்கள பெரிய கவிஞர்களை தான் நான் மறுக்கலை ஆனா வம்பு தும்பு இல்லாமல் கவிதை எழுதிக்கிட்டே போறாங்க எதுக்கியா இதெல்லாம் போய் பேசிக்கிட்டு ஒரு கவிதை அது ஒரு ஒற்றை தான் ஆனாலும் வரிசையாக செலுகிறது முடிஞ்சு வச்சு இது நீங்க மறுக்க முடியுமா மனிதன் வடித்த சிற்பங்களிலேயே மகா அற்புதம் படித்துறை படித்துறையை பார்க்கவே நதி ஊருக்குள் வருகிறது ஆகா சூப்பர்ல இப்ப இப்போ நான் பேசுனதுல இதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா ஆனால் நான் இதை கவிதை இல்லை என சொல்ல மாட்டேன் ஒம்புதும்பு இல்லாத கவிதை இப்படியே எழுதி கொண்டு போனால் கலை இழக்கும் யாவும் மக்களுக்கே என்று நாம் ஏன் சொல்லுகிறோம் என்பதை தயவு செய்து அந்த நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இப்படி எழுதவும் கூட உங்களுக்கு அப்புறம் வாய்ப்பு இருக்காது ஆமா ஏ அப்படி சொல்ல ரூசோ சொல்லுவான் சுதந்திரம்னா என்னான்னா நான் பிடித்ததை செய்வது சுதந்திரம் அல்ல நான் பிடிக்காததை செய்தே ஆக வேண்டும் என்கிற கட்டுப்பாடு இல்லாததே சுதந்திரம் உங்களுக்கு பிடிக்காததையும் நீங்கள் எழுத வேண்டியிருக்கும் சங் பரிவாரத்துடைய கோட்பாடுகளை புகழ்ந்து நாளை நீங்கள் எழுத வேண்டியிருக்கும் நீங்கள் அமைதி காத்தா அநீதியை செய்பவர்கள் மட்டுமல்ல அது கண்டு மௌனம் சாதிப்பவர்களும் அநீதியாளர்களே நன்றி வணக்கம்